Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் ஸ்லோகங்களையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் சிந்திக்க இருப்பது ஆதித்ய ஹிருதயத்தின் இருபதாம் ஸ்லோகம். தமோக்னாய ஹிமக்னாய சத்ருக்னாயா மிதாத்மனே கிருதக்னக்னாய தேவாய ஜோதிஷாம் பதையே நமக என்பதாகும். தமோக்னாய இருளை நீக்கும் சூரியனின் பொருட்டு என்பது முதற்பொருள். ஸ்தூல ஞானத்தை நீக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருள். சம்சார பந்தத்தை நாசம் செய்யும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. ஹிமக்னாய பனியை நீக்கும் சூரியன் என்பது முதற்பொருளாகவும், மலின வாசனையை நாசம் செய்கிற மகாவிஷ்ணு என்பது இரண்டாம் பொருளாகவும், மனோநாசத்தை செய்துவிடும் பரபிரம்மா என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. சத்ருக்னாய உபாசகர்களுடைய சத்துருக்களை நாசம் செய்து விடுகிற சூரியன் என்பது முதற் பொருளாகவும், ஐந்து இந்திரியங்கள் என்னும் பகைவரை நாசம் செய்து விடுகிறதால் ரிஷிகேசன் என்ற பெயருடன் கூடிய மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாகவும், ஜடமான தேகத்தில் அகம் என்ற அபிமானம் பகைவனாகச் சொல்லப்படும். அந்த சத்ருவை, அந்த பகைவனை அகம் பிரம்மாஸ்மி என்ற தன்னுடைய சாட்சாத்காரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அகம் மம என்ற பாவத்தை தொலைத்து அதிலிருந்து மற்ற பகைவர்கள், கடன்கள், ரோகங்கள் ஆகியவற்றை நாசம் செய்து ஞானிகளுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. அமிதாத்மனே எங்கும் நிறைந்த ஸ்வரூபத்தோடு கூடிய சூரியன் என்பது முதற் பொருளாகவும், அளவுக்கு அகப்படாததான உடலோடு கூடின திரிவிக்ரம அவதாரம் செய்த மகாவிஷ்ணு என்பது இரண்டாம் பொருளாகவும், தேச கால வஸ்து பரிச்சேத சூன்யமான அகண்ட பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. கிருதக்னக்னாய என்பதன் மூலம் உபகாரத்தை மறந்தவன் கிருதக்னன் என்று சொல்லப்படுகிறான். அப்பேற்பட்ட கிருதக்னனை அழிப்பதில் மிருத்யுவாக விளங்கி வரும் சூரியன் என்பது முதற்பொருள். கிருத்தம் என்றால் இறைவனால் படைக்கப்பட்டு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொறிவர்க்கங்கள், அதாவது பகவத் விஷயமாக அவற்றை உபயோகப்படுத்தாமல் உலக விஷயங்களில் பயன்படுத்தி அம்மக்கள் கிருதக்ன கோடியில் சேர்க்கப்படுகிறார்கள். அதாவது இறைநாட்டமில்லாத அவர்களை நாசம் செய்கிற ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாக அமைகிறது. கிருத்தம் என்றால் பரமாச்சாரியர்களால் நன்கு உபதேசிக்கப்படும் ரகசியம். அதை மறந்து குரு துரோகியாகும் பாபிகள் கிருதக்ன என்ற பதத்தால் அழைக்கப்படுகிறார்கள். அவர்களை நித்திய சம்சாரியாகச் செய்து எல்லா விதமான புருஷார்த்தங்களில் இருந்தும் விடுபட்டு செய்து வைக்கும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. தொடரும் நாமம் தேவாய என்பதாகும். ஒளிவிடுகின்ற சூரியன் என்பது முதற்பொருளாகவும், கிரீடார்த்தமாக உலகத்தில் அநேக லீலாவதாரங்களை செய்து வருகிற ஸ்ரீமன் நாராயணன் என்பது இரண்டாவது பொருளாகவும், சிதானந்த ஒளி ரூபமாக உடைய பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. நிறைவாக வரும் நாமம் ஜோதிஷாம் பதையே என்பதாகும். ஒளிவிடுகின்ற அக்னி முதலான ஜோதிகளுக்குள் முதன்மையான சூரியன் என்பது முதற்பொருள். இந்திரியங்களுக்கெல்லாம் நியந்தாவான மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருள். உபநிடதங்களுக்கெல்லாம் அதிபதியான பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. இந்த ஸ்லோகத்தில் உள்ள ஆறு விதமான பெயர்களையும் கூறி அத்துடன் சேர்த்து நமக என்ற நமஸ்காரம் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்வது ஆதித்ய ஹிருதயத்தின் இருபத்தி ஓராவது ஸ்லோகம். தப்தசாமி கராபாய வக்னயே விஸ்வகர்மனே நமஸ்தமோபி நிக்னாய கிருணயே லோகசாட்சினே என்பதாகும். தப்தசாமி கராபாய தங்க வர்ணமான உடலோடு கூடிய சூரியன் என்பது முதற்பொருள். ஹிரண்மயக புருஷோ திருஷ்யதே என்ற ஸ்ருதியை அனுசரித்து சூரிய மண்டலத்தில் ஜோதிர்மயமான உடலோடு விளங்கி வரும் சகுண பிரம்மம் என்பது இரண்டாவது பொருள். தப்தமான அதாவது உருக்கிய தங்கம் போல் ஜொலிக்கும் பிரம்மனிஷ்டர்களுக்கு ஆபா தீப்திகி அதாவது ஸ்வரூப பிரகாசமானது எந்த பிரம்மத்தினால் ஏற்படுகிறதோ அந்த பிரம்மம் என்று மூன்றாவது பொருள் அமைகிறது. தொடரும் நாமம் வக்னயே என்பதாகும்.
இரவில் அக்னி ஸ்வரூபமாக விளங்கி வரும் சூரியன் என்பது முதற்பொருள். அக்னி என்னும் நெருப்பையே பிரதானமாக உடைய யாகாதி விஷயங்களுக்கு பலனை தரும் ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருள். சம்சாரமாகிய காட்டை முமுட்சுகளுக்கு பஸ்மமாகச் செய்யும் விஷயத்தில் சிதக்னி ஸ்வரூபமாக விளங்கும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. தொடர்வது விஸ்வகர்மனே என்ற நாமம். ஜெகத்தில் எல்லா கர்மாக்களையும் செய்வதற்கு பிரகாசத்தை கொடுக்கிற சூரியன் என்பது முதற்பொருள். உலகை படைப்பதையே தன் தொழிலாக உடைய சகுண பிரம்மம் என்பது இரண்டாவது பொருள். உலகத்துக்கு அதிஷ்டமான நிர்குண பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. தொடரும் நாமம் தமோபி நிக்னாய என்பதாகும். தமக என்ற இரவு பொழுதில் மனிதர்களுக்கு கடம் படம் என்ற விவேகம் இல்லாமல் இருக்கும் தன்மையை போக்கடிக்கும் சுபாவத்தோடு கூடிய சூரியன் என்பது முதற்பொருள். மாயையிலிருந்து பக்த கோடிகளை தரணம் செய்து வைக்கிற ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருள். பிறப்புக்கு காரணமான சஞ்சிதம், ஆகாமி முதலான கர்மங்களை பிராணிகளுக்கு இல்லாமல் போக்கடிக்கும் பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருள். தொடரும் நாமம் கிருணையே என்பதாகும். ஒளியையே தன் ஸ்வரூபமாக உடைய சூரியன் என்பது முதற்பொருளாகவும், ஞான யோகத்தை பக்தர்களுக்கு கொடுக்கும் மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாகவும், சைத்தன்யம் என்ற தீப்தி அதாவது பிரகாசம் கூடிய பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. நிறைவாக வரும் நாமம் லோக சாட்சினே என்பதாகும். பிராணிகளுடைய புண்ணியம் பாபம் என்ற கர்மாக்களுக்கு சாட்சியாக இருக்கிற சூரியன் என்பது முதற்பொருளாகவும், எல்லா உலகங்களிலும் அந்தர்யாமியாக இருக்கிற மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருளாகவும், பார்க்கின்ற பிரபஞ்சத்திற்கு சாட்சி சைத்தன்யமாக இருக்கிற பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாகவும் அமைகிறது. தப்தசாமி கராபாய நமக என்றும், வக்னயே நமக என்றும், விஸ்வகர்மனே நமக என்றும், தமோபி நிக்னாய நமக என்றும், கிருணயே நமக என்றும், லோகசாட்சினே நமக என்றும் நாம் கூற வேண்டும். நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் ஸ்லோகங்களை அனுபவித்து அதற்கான பொருளையும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் இருபது மற்றும் இருபத்தி ஓராவது ஸ்லோகங்களையும் அதற்கான பெயர் விளக்கங்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதித்யனுடன் நாளையும் தொடர்வோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.